இங்கே தம் மற்ற மாநிலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இங்கே ஏற்படக்கூடாது என்ற வகையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு தெளிவான ஆணைகளை விளக்கங்களை தந்திருக்கிறார்கள் நீதி வெல்ல வேண்டும் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை அது நடக்க வேண்டும் ஏறத்தாழ ஒரு ஆயிரம் பேர் மேலுக்கு மேல் தங்கக்கூடிய பல்நோக்கு புகலிட மையம் இங்கே அமைக்கப்பட இருக்கிறது அதை புயல் மற்றும் பேரிடர் இல்லாத நேரங்களிலே மாடல் ஸ்கூலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இணைத்து உருவாக்கி இன்று அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது ஏறத்தாழ எண்ணூ மாணவர்களுக்கு மேல் படிக்கக்கூடிய இந்த மாடல் ஸ்கூல் இங்கே இன்று உருவாக்குவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது மொத்தம் அதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எழுபது சதுர மன்னிக்கணும் ரெண்டாயிரம் சதுர அடி இருப இருபதாயிரம் சதுர அடிக்கு மேலே வந்து கட்டப்பட இருக்கக்கூடிய இந்த கட்டிடத்திற்கு இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது இங்கே தம் மற்ற மாநிலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இங்கே ஏற்படக்கூடாது என்ற வகையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு தெளிவான ஆணைகளை விளக்கங்களை தந்திருக்கிறார்கள் எப்படி இதை எதிர்கொள்வது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா பல இடங்களில் இதை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர் லட்சக்கணக்கானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது அது தமிழகத்திலே நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறோம் நீதி வேண்டும் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை அது நடக்க வேண்டும் இஎஸ்ஐயா கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்குள் திறந்து விடலாம் என்று உறுதி கூறியிருக்கிறார் ஏய் ஆமா நம்ம இங்க என்ன என்ன வேற இங்க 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 நீ என்ன நீ குனி ஊர் குனி போயிடுங்க இنا கீழ போறீங்களா கீழ போறீங்க என்ன மறுது வந்து மெலேசா அந்த பக்கம் போங்க இப்படி வாங்கயா இப்படி இப்படி